வாழ்க்கையில் ஒரு முறையாவது தேவதைகளை பார்த்து விட மாட்டேனா என்று ஏங்கிக் கொண்டிருந்த எனக்கு கண் குளிர என் முன்னாடி இருக்கும் அழகு தேவதைகளே,
இல்லை, நீங்கள் சொன்னதில் எனக்கு என்ன சந்தேகம் வருது, நேற்று வரைக்கும் உங்களுக்கு எதுவும் பார்வை கோளாறு இருந்ததா?
இந்த வெளிச்சத்துல பார்க்கும்போது தான் வானத்தின் நட்சத்திரங்கள் மாதிரி ஜொலிக்கிறாங்களே. அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தா காட்டில் கர்ச்சனைக்கும் சிங்கங்களை போல அமர்ந்திருக்கும் என் சிங்க குட்டிகளே, எங்களை சித்திரையாக
அதாவது அதாவது இவங்கெல்லாம் தேவதை, அவங்கெல்லாம் சிங்கக்குட்டி.
பின்னாடி பின்னாடி வருது, எங்களை சித்திரமாக செதுக்கும் ஆசிரியர் பெருமக்களே.
சரி,
அது மட்டும் இல்லாம அண்ணன் இவ்வளோ கத்து கத்துனதுக்கு அப்புறம் அசராம இருக்கும் எங்க அருமை நடுவரே, Mega Vision தொலைக்காட்சியில் எங்களை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி ஆரம்பிக்கலான் இருக்கேன்.
ஆரம்பிக்கலாம்.
நீங்க முதல்ல சொன்ன மாதிரி அவங்க பேசுனது ஒன்றும் குற்றம் இல்லை, அறியாம. அண்ணன் வந்து கொஞ்ச நேரம் மூச்சு முட்டா படி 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 படின்னு கத்துது. அண்ணே அண்ணே,
ஏங்க, அவர் பேசினாரு, கத்தலை.
நானா அண்ணன் பேப்பர் படிக்கிறது இல்லை போல இருக்கு. பேப்பர்ல எங்க படிச்சாலும் இரத்த தான முகாம்களில் வாலிபர்களின் கூட்டம் அலைமோதியது, ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்ற ஆம்புலன்ஸ் இல்ல, ஆம் ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்ற வாலிபன் நான் செய்தி வருதே தவிர ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி நாங்க வந்துடுறோம் பாக்கலையா சார்? பாவம் சார், நாங்க எவ்வளவு ஸ்ட்ரெஸ் தெரியுமா? இன்னைக்கு என்ன நாள்
என்ன நாள்?
அது டார்க்கு புரியும். நாளைக்கு வந்து அதை விட முக்கியமான நாள் பலருக்கு. அவ அவன் அங்க மெயின்டைன் பண்றதே கஷ்டம்னு குழம்பு இங்க வந்து உட்கார்ந்துருக்கான்.
இல்லை, பலருக்கு முக்கியமான நாளா இல்லை உங்களுக்கு முக்கியமான நாளா? அது ஏன் பழிய எல்லாருக்கும் அடுத்தவங்க மேலேயே போடுறது?
நானும் வாலிபன் தானே, நானும் வாலிபன் தானேயா.
ம்.